அடுத்த சகோதரர் கேட்டிருக்காரு, பெண்கள் ஸ்கூல் மற்றும் காலேஜுக்கு யாரோடு பாதுகாப்பு செல்ல வேண்டும், ஆட்டோவில் தனியாக அனுப்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல சகோதரர்ல, இன்றைய சூழல்ல நாம் வந்து பெண்களை படிக்க வைக்கணும், பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், காலேஜுக்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம பிள்ளைங்க வந்து கல்வியில வந்து நல்ல மேம்பாடாக வரணும் அப்படின்னு சொல்லி ஏற்பட்ட விழிப்புணர்வின் காரணமாக ஒரு காலத்துல வந்து பிள்ளைங்களை எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்க வைப்பாங்க. பிள்ளைங்க பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னா உடனே வீட்டில் உட்கார வச்சிருவாங்க. அந்த நிலை மாறி என்னாச்சு அப்படின்னு சொன்னா பிள்ளைங்களை காலேஜுக்கு அனுப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிற விழிப்புணர்வு ஏற்பட்டு கிராமங்கள் முதல் கொண்டு பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கு அனுப்புறாங்க. ஆனால் இப்படி காலேஜுக்கு அனுப்பணும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு ஏற்பட்ட விழிப்புணர்வு அங்கே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி அனுப்பணும், அல்லாஹ் சொல்ல நிபந்தனைகள் உட்பட்டு அனுப்பணுங்கிறத மறந்துட்டோம் நம்ம. அதனால என்னாச்சு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு கல்லூரிக்கு பள்ளிக்கு செல்லக்கூடிய பல பெண்கள் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு அனுப்பப்படுவதால் அவங்க கல்வி கற்பதற்கு பதிலாக கலவி கற்கிற நிலைமை ஆளாயிடுது. அவங்க கல்வியை பெற்றுக்கொண்டு கற்பை விற்கக்கூடிய அவலநிலைக்கு ஆளாயிடுது. சில சமயங்கள்ல பல ஊர்கள்ல பெண்கள் அதாவது தங்களுடைய கற்பை இழந்து, தங்களுடைய மானத்தை இழந்து, தன் குடும்ப கௌரவத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு மட்டுமல்ல தங்களுடைய ஈமானையே விட்டுட்டு காஃபிர்களோட ஓடி போகக்கூடிய அவலநிலையை பார்க்கின்றோம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம், அடிப்படை காரணமே பெண்கள் கல்வி கற்க போறதுனாலதான். எப்படி கல்வி கற்க போறோம்? எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் பெண்கள் அனுப்பப்படுவதனாலதான். அதனால தயவு செஞ்சு பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா இருந்தா பாதுகாப்போடு அவங்க கல்வி பள்ளிக்கூடத்துக்கோ அல்லது காலேஜுக்கோ போயிட்டு பாதுகாப்போட வர முடியும், அந்த பாதுகாப்பு ஏற்பாட்டை உங்களால செய்ய முடியும்னு சொன்னா படிக்க வைங்க. பாதுகாப்பு ஏற்பாடுனா என்ன? ஒண்ணு, காலேஜ் ஸ்கூல்ல இருந்தே வீட்டு வாசல் வரைக்கும் வேன் வரணும். அதுல காலேஜ் பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்கன்னா பொம்பளை பிள்ளை மட்டும்தான் இருக்கணும். அந்த பெண்கள் காலேஜா இருக்கணும். முதல்ல நீங்கள் பெண் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய காலேஜ் கோ எஜுகேஷன் காலேஜா இருக்கக்கூடாது. இல்லைங்க எங்க ஊர்ல எங்க பக்கத்துல வேற காலேஜே இல்ல, ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது, அது கோ எஜுகேஷன் காலேஜ் தான் இருக்குது, அது ஒண்ணுதான் இருக்குதுன்னா தயவு செஞ்சு படிக்க வைக்காதீங்க. படிக்க வைப்பது ஹராம். காலேஜ் இல்லையா அலுந்துல வீட்டுல இருங்க, வீட்டுல இருந்து கரஸ்பாண்ட் கோர்ஸ்ல படிக்கிறதா படிக்கட்டும், இல்ல ஏதாவது கைத்தொழில் கத்துக்கிட்டோம், இல்ல ஏதாவது மதரசாக்கு அனுப்பி மார்க்க பிள்ளை விஷயங்களை கத்துக்கிட்டோம், அப்படி ஏற்பாடு பண்ணுங்க. எங்க ஊர்ல காலேஜ் இல்ல, அது பக்கத்துல நல்ல காலேஜ் இல்ல, தூரத்துல பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் கழிச்சு தான் இருக்குது, அது கோ எஜுகேஷன் காலேஜ் தான் இருக்குன்னு சொன்னா அந்த கோ எஜுகேஷன் காலேஜுக்கு ஊருக்குள்ளேயே இருந்தாலும் சரி ஊருக்கு வெளியில இருந்தாலும் சரி கோ எஜுகேஷன் காலேஜுக்கு பொம்பளை பிள்ளைங்களை அனுப்புறது ஹராம். முதல்ல அதை புரிஞ்சுங்க. அப்ப பாதுகாப்பு ஏற்பாடு என்பது முதல்ல அது பெண்கள் மட்டும் படி பயிலக்கூடிய பள்ளிக்கூடமாகவோ காலேஜாகவோ இருக்கணும். வேற காலேஜே இல்லை, கோ எஜுகேஷன் காலேஜ் தான் இருக்குதுன்னா அதையும் இல்லைன்னு நினைச்சுங்க. இப்ப காலேஜே இல்லை என் பிள்ளைக்கு, அதனால என் பிள்ளை வீட்டுல இருந்து படிக்கட்டும், இல்ல கரஸ்ல படிக்கட்டும், இல்ல ஏதாவது தையல் கல்வி ஏதாவது கைத்தொழில் மாதிரி கத்துக்கிட்டோம், அல்ல ஏதாவது மார்க்க விஷயங்களை கத்துக்கிட்டோம், எந்த காரணத்திலும் காலேஜுக்கு அனுப்பாதீங்க. ரெண்டா, முதல்ல பெண்கள் காலேஜா இருக்கணும். ரெண்டாவது, அந்த கல்லூரி நல்ல கல்லூரியாக பெண்களை கலாச்சார விழா அல்ல கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் பேர்ல பெண்களை அரைகுறை ஆடையோட ஸ்டேஜில் நடமாட நடனமாட விடுறது, சினிமா கலைஞர்களை வர வைப்பது, அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாத்தையும் வர வைப்பது, இந்த மாதிரி கலாச்சார விழா என்ற பெயரில் அனாச்சாரங்களை நடத்தக்கூடிய காலேஜாக இருக்கக்கூடாது.
ஏன்னா இன்னைக்கு பல காலேஜுகள்ல, முஸ்லீம் காலேஜுகள்லயே கல்ச்சுரல் ஃபங்க்ஷன்ங்கிற பேர் நடக்குது. அவங்க நல்ல பெண்கள் காலேஜா இருக்கும். ஆனா அந்த கலாச்சார விழால பாத்தீங்கன்னா எல்லா விதமான அனாச்சாரங்களும் நடக்கும், எல்லா விதமான அசிங்கங்களும் அரங்கேறும். வருஷம் பூரா காலேஜுக்குள்ள வராத வெள்ளை பசங்களும் பொறுக்கி பசங்களும் அன்னைக்கு காலேஜுக்கு வருவாங்க, பெண்களோட நடனம் ஆடுவாங்க, கூத்தடிப்பாங்க. சினிமா நாட்டிய காலைகள், சினிமா கலைஞர்கள், சினிமாவில் விபச்சாரிகள் எல்லாம் வருவாங்க காலேஜுக்கு. அதனால இந்த மாதிரி நடத்தாத காலேஜுகளா இருக்கணும். மூன்றாவது, பெண்கள் கல்லூரியாக பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடமா இருக்கிறதோட இவங்க போக்குவரத்து பாதுகாப்பு. ஒன்னே போக்குவரத்து பாதுகாப்புங்கிறது அந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட கல்லூரி பெண்கள் மட்டுமே போகக்கூடிய வாகனமா இருக்கணும். அந்த வாகனத்திலையும் டிரைவரு ஒரு பேணுதலான வயசான டிரைவரா இருக்கணும். சின்ன வெடலை பையனை டிரைவரா போட்டு பொம்பளை பிள்ளைங்க அவனோட கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்றது, விளையாடுறது அந்த மாதிரி இருந்தா அந்த மாதிரி வேன்ல அனுப்புறது ஹராம். இது மூன்றாவது நிபந்தனை. போக்குவரத்து உங்களால் ஏற்பாடு பண்ண முடியும். இல்ல வேன்லாம் இல்லைங்க, போக்குவரத்துலாம் போக முடியாது, பஸ்ல தான் போகணுங்கிறீங்களா? அப்ப என்ன பண்ணணும்? நீங்க பெற்றோர் தந்தையோ அல்ல சகோதரனோ அல்ல தாய் மாமாவோ அல்லது கூட பிறந்தவர்களோ இப்படி மஹரமான ஆண்கள் நீங்க உங்க பைக்லயோ இல்ல கார்லயோ கொண்டு போய் விட்டுட்டு நீங்க பைக்லயோ கார்லயோ கூட்டிட்டு வரணும். இந்த மாதிரி நிபந்தனை. இது எதுவுமே முடியாதுங்க. ஸ்கூல்ல காலேஜ்ல பஸ்ஸும் கிடையாது, அவங்க பைக்ல கூட்டு போய் இல்ல கார்ல கூட்டு போய் மகரமான ஆண் கூட அப்படியே போனா என் மூத்த பொண்ணுடைய மாப்பிள்ளை இருக்காரு, மச்ச பொண்ணுக்கு மச்சான், மச்சான் கூட பைக்ல போயிட்டு வரட்டும், பெரிய ஹராம், பெரும் பாவம். அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை நரகத்தில் கொண்டு தள்ளுகிறீங்க மச்சான் கூட அனுப்புனீங்கடா. அந்த சின்ன மகன் பெரிய மகனோட அனுப்புனீங்கன்னா அந்த பெண்ணை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுறீங்க. மகரமான ஆண்களோடு கார்லயோ இல்ல பைக்லயோ போயிட்டு வர மாதிரி ஏற்பாடு இருந்தா அந்த மாதிரி ஏற்பாடு செய்யுங்க. இந்த எந்த ஏற்பாடுமே இல்லைங்க, ஆட்டோல தான் பொம்பளை பிள்ளைங்களோட போகுதுங்க, பொம்பளை பிள்ளைங்களோட வருதுங்க. இல்ல வீட்டுல கார் டிரைவர் இருக்காரு, கார் டிரைவர் கொண்டு விட்டுட்டு வாரு, கார் டிரைவர் கூட்டு வருவாரு, அல்லது பஸ்ல என் பிள்ளை தானா போ தானா வருது. இவை அனைத்துமே ஹராம். இதை உங்களுடைய பெண் பிள்ளைகளை நீங்கள் கண்ணெதிரிலேயே பாழும் கிணத்துல கொண்டு போய் தள்ளுறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பது ஹராம், கல்லூரிக்கு போறது ஹராம், பெரும் பாவம், அல்லாஹ்வுடைய லானத்தை இறங்கக்கூடிய பாவம், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய பாவம். ஆ, இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் உட்பட்டு பெண்கள் கல்லூரியா இருக்கணும், நிர்வாகம் ஓரளவு கண்ணியமான பேணுதலால் நிர்வாகமா நிர்வாகமா இருக்கணும். ரெண்டாவது, பெண் பிள்ளை போயிட்டு வர்றது தக்க பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கணும், ஹிஜாபோட பர்தாவோட போகணும். இது எல்லாம் இருந்து பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா தாராளம் படிக்க வைக்கலாம். இதுல ஏதாவது ஒண்ணு இல்லாட்டாலும் உங்களுடைய பெண் பிள்ளைகளை படிக்க வைப்பது ஹராம், உங்களுடைய பெண் பிள்ளை நரகத்தில் கொண்டு போய் தள்ளுறீங்கன்னு அர்த்தம்.